Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Udumalai foodpoint. இன்றைக்கி ஒரு அட்டகாசமான பூண்டு மிளகாய் Kaara chutney தாங்க பார்க்க போகிறீங்க. நல்லா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம கலக்கலாக இருக்கும். சுடுசாதத்தை கூட சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கங்க. ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த chutney க்கு நல்லெண்ணெய் தான் சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் முப்பதுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு பூண்டு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு ஐம்பது எம்எல் சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் குறைச்சல போடுங்க, அப்போ தான் பூண்டோட ஃப்ளேவர் நிறைய வரும். இப்போ இதை வதக்கிட்டு இருக்கும் போதே ஒரு ஏழு எட்டு வரமிளகா சேர்த்திட்டு அதையும் சேர்த்து வதக்கிடலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளி, இதையும் சேர்த்திட்டு இதையும் வதக்கிடலாம். பாருங்கள், எல்லாமே சூப்பராக வதங்கிருச்சு. இப்போ இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திருக்கேன். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுந்த பருப்பு, இது பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அரைச்ச chutney இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ chutney யெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் இதே மாதிரி கலக்கணும். இல்லை நீங்கள் இன்றைக்கே சாப்பிட்றதா இருந்தால் இந்த ப்ராசஸ் தேவையில்லை. நீங்கள் chutney ரெடி ஆனதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றதா இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம கலக்கலாக இருக்கும். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக ரெட்டிஸாக ஒரு அருமையான பூண்டு மிளகாய் Kaara chutney ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வேறு ஒரு பவுலில் மாற்றிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு Kaara chutney, பூண்டு மிளகாய் Kaara chutney செஞ்சு காமிச்சிருக்கேன். சூப்பராக வந்திருக்கு. நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல வீடியோவாக இருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.